நல்ல குழந்தையாகத்தான் இருக்க பார்க்கிறேன். எட்டி பார்க்கும் என் எட்டு வயது சேட்டைகளையெல்லாம் சேட்டுக்கடையில் அடகு வைத்து நல்ல குழந்தையாகத்தான் இருக்க பார்க்கிறேன். மூடி போட்ட சோடா பாட்டிலில் முட்டி வரும் நுரையைப் போல் முளைத்து வரும் கேள்விகளை மூளைக்குள்ளே அடக்கி நல்ல குழந்தையாகத்தான் இருக்க பார்க்கிறேன். துள்ளி வரும் புள்ளிமான் போல் துரத்தி வரும் வேகத்தை தூரத்தில் தள்ளி வைத்து நல்ல குழந்தையாகத்தான் இருக்க பார்க்கிறேன். அழுகையை, அலறலை, கத்தலை, கதறலை பள்ளிப்பைக்குள் பதுக்கி வைத்து நல்ல குழந்தையாகத்தான் இருக்க பார்க்கிறேன். நல்ல குழந்தையாக இருப்பதென்றால் நான் குழந்தையாக இருக்க முடியாது என்பதை இக்கவிதையால் உணர்த்தப் பார்க்கிறேன். நன்றி. ரம்யா விஸ்வநாதன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.